3, 2, 1.
நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. இப்போ +2 ரிசல்ட் வந்துருச்சு. இன்ஜினியரிங் சேர்றவங்களுக்கு என்ன வேணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். மேக்ஸ் மஸ்ட். அதாவது இன்ஜினியரிங்ல வந்து சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கு மேக்ஸ் மஸ்ட். மேக்ஸ் இருந்தாதான் வந்து நீங்க எந்த இன்ஜினியரிங்ல வந்து சேர முடியும். இப்போ நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் நம்ம வந்து 10th வந்து கொஞ்சம் மற்றவங்க ரிலேட்டிவ்ஸு மற்றவங்க மிஸ்லீட் பண்ணதை வந்து நாங்கள் பியூர் சயின்ஸ்க்கு போயிட்டோம், மேக்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு வந்து பிகாம் குரூப்புக்கு போயிட்டோம், இந்த மாதிரிலாம் நம்ம போயிட்டோம். பட் வந்து +1 +2ல வந்து நம்ம சேர்த்தாலும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, சரி என்னுடைய மகன் என்னுடைய மக வந்து அவங்களுடைய ஆசை வந்து இன்ஜினியரிங் தான் சேரணும்னு இருக்கு. நம்மளும் வந்து நிறைய இடத்துல போய் வந்து விசாரிச்சோம். ஆனா நிறைய இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, மேக்ஸ் இருந்தா மட்டும்தான் இன்ஜினியரிங் சேர முடியும்னு சொல்றாங்க. சார் வந்து இன்ஜினியரிங் சேர்றதுக்கு வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கான பதில் இந்த வீடியோவில் சொல்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ மேக்ஸ் இல்லாம நீங்க இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து இந்த ஃபேஷன் டெக்னாலஜி, பயோ டெக்னாலஜி இந்த மாதிரி கோர்சஸ் வந்து டீம்டு யூனிவர்சிட்டியில வந்து இன்ஜினியரிங் ஆஃபர் பண்றாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க வந்து இன்ஜினியரிங் போகலாம். இல்லை சார், நான் வந்து TNEA engineering கவுன்சிலிங்ல வந்து நான் கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நல்ல காலேஜில் வந்து நான் சேரணும். ஆனால் நான் வந்து மேக்ஸ் படிக்கலை, அதுக்கு என்ன சார் வழி இருக்குன்னா, அதுக்கு ரொம்ப ஷார்ட்கட் ஒரு வழி ஒன்று இருக்கு. ரொம்ப ஷார்ட்கட் வழி என்னன்னா, நீங்க உங்க குழந்தைகளை வந்து டைரக்டா வந்து டிப்ளமோல போய் சேர்த்து விடுங்க. டிப்ளமோல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் இயர் போய் சேர்க்க தேவையில்லை. டிப்ளமோல ஃபர்ஸ்ட் இயர் சேர்க்காம டிப்ளமோல வந்து டைரக்டா செகண்ட் இயர் படிக்கலாம். அதாவது பியூர் சயின்ஸ் படிச்சவங்க வந்து நீங்க டிப்ளமோல வந்து டைரக்டா செகண்ட் இயர் போய் சேர்த்துடலாம். டைரக்டா செகண்ட் இயர் போனீங்கன்னா உங்களுக்கு அங்க மேக்ஸே இருக்காது. ஃபர்ஸ்ட் இயர்ல தான் மேக்ஸ் இருக்கும். செகண்ட் இயர் தேர்ட் இயர்ல மேக்ஸ் அவ்வளோவா இருக்காது. மேக்ஸ்ல இருந்து பண்ணிடலாம். அவங்க டிப்ளமோ முடிச்ச பிறகு டைரக்டா வந்து இன்ஜினியரிங்ல வந்து செகண்ட் இயர்ல சேர்ந்துடலாம். அதுக்கும் கவுன்சிலிங் இருக்கு. தமிழ்நாடு லேட்டரல் என்ட்ரி அட்மிஷன் சொல்லி ஒரு கவுன்சிலிங் இருக்கு. அதுல 10% சீட் இருக்கு, அதுவும் போய்க்கலாம். இல்லாட்டினா வந்து மேனேஜ்மெண்ட் சீட்லயே நீங்க போய்க்கலாம். ஸோ அதனால மேக்ஸ் படிக்காதவங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், டைரக்டா பாலிடெக்னிக்ல போய் செகண்ட் இயர் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து 2 வருஷம் டிப்ளமோ படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டிப்ளமோல நீங்கள் எந்த குரூப் வேணுமோ எடுக்கலாம். Electrical, mechanical, computer science, ECE, civil எது வேணுமாலும் நீங்கள் படித்தாலும் இன்ஜினியரிங்ல வரும்போது நீங்கள் அதே குரூப் படிக்கிறது நல்லது. அப்படி இல்லாட்டினாலும் நீங்கள் பிடிச்ச குரூப்பை வந்து நீங்கள் என்ன செஞ்சலாம், இன்ஜினியரிங்லேயே வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். அங்கே சிவில் படிச்சுட்டு இங்கே ஏஐடிஎஸ் எடுக்கலாம், அங்கே மெக்கானிக்கல் படிச்சுக்கிட்டு இங்கே கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாம். டிப்ளமோல நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதே தான் பிஇ எடுக்கணும் கட்டாயம் கிடையாது, மாற்றிக்கலாம். ஆனால் எப்போவுமே வந்து டிப்ளமோல என்ன படிக்கிறீங்களோ அது அதே பிஇ போகிறதா நல்லது. அதனால டிப்ளமோ அதுக்கேற்ற மாதிரி பிரான்ச்சை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சார் வந்து நான் பிகாம் இந்த மாதிரி ஆர்ட்ஸ் குரூப்லாம் சேர்ந்துட்டேன் சார், ஆனால் இருந்தாலும் வந்து நான் இன்ஜினியரிங் சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா
இப்போ ப்ளஸ் டூவில் எந்த குரூப் படித்தாலும் இப்போ வந்து இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்கள் டைரெக்டாக செகண்ட் இயர் படிச்சுக்கலாம். நீங்கள் பிகாம் ஆர்ட்ஸு, நீங்கள் ப்ளஸ் டூவில் என்ன குரூப் படித்தாலும் நல்ல செய்தி, நீங்கள் டைரக்ட் செகண்ட் இயர் படிச்சுக்கலாம்.
பிஇக்கு வரணும். அப்படி வந்தால் வந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து இன்ஜினியரிங் இருக்கு. சார் அதே மாதிரி நான் 10th mark வச்சுக்கிட்டு வேற என்ன பண்ணணும்னா, நீங்க 10th mark வச்சுக்கிட்டு ஐடிஐ படிக்கலாம். ஐடிஐ 1 or 2 years படிச்சுட்டு இங்கே நீங்க டைரக்டா செகண்ட் இயர் டிப்ளமோ சேரலாம். அதே மாதிரி வந்து பிஇல டைரக்டா செகண்ட் இயர் சேரலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ வந்து +1 +2ல வந்து நான் மேக்ஸ் படிக்கல, ஆனால் என்னுடைய கனவு இன்ஜினியரிங் தான் இருக்கிறவங்க இந்த ஒரு ஷார்ட்கட் யூஸ் பண்ணுங்க. இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்றதுல வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னா நீங்க டிப்ளமோல என்ன சப்ஜெக்ட் படிச்சீங்களோ அதே சப்ஜெக்ட் தான் பிஇல இருக்கும். இப்போ டிப்ளமோ மெக்கானிக்கல் படிக்கிறீங்க, அதே தான் வந்து பிஇ மெக்கானிக்கல் அதோட அடுத்த வெர்ஷன் தான் இருக்கும். அதே சப்ஜெக்ட் நீங்க டிப்ளமோல வந்து மெக்கானிக்கல்ல என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சீங்களோ அதே தான் பிஇ மெக்கானிக்கல்ல இருக்கும். டிப்ளமோ எலக்ட்ரிக்கல்ல வந்து நீங்க என்னென்ன சப்ஜெக்ட் நீங்க படிச்சீங்களோ அதே சப்ஜெக்ட் தான் பிஇல இருக்கும். பட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிப்பீங்க. எல்லா சப்ஜெக்டோட டைட்டில் முதற்கொண்டு அதான், ஆனா கொஞ்சம் டீட்டெயிலா படிப்பீங்க. சிவில்லையும் அதே மாதிரி தான். டிப்ளமோ சிவில்ல நீங்க என்னென்ன படிச்சீங்களோ அதே தான் வந்து நீங்க பிஇ சிவில்ல படிப்பீங்க. அதனாலதான் வந்து நீங்க டிப்ளமோல என்ன படிச்சீங்களோ அதே வந்து நீங்க பிஇல எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோர் பண்றது ரொம்ப ஈஸி. அதே நேரத்துல உங்கள்கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி உண்டாகும். ஏன்னா டிப்ளமோல இருக்கும் போதே வந்து நீங்க ப்ராஜெக்ட்னு சொல்லி பண்ணுவீங்க. அப்பவே வந்து உங்களுக்கு ஒரு இன்ஜினியரிங் டேர்ம்ஸ் எல்லாமே தெரிஞ்சிடும். டிப்ளமோ படிக்கும் போதே உங்களுக்கு என்ன கிடைச்சிரும், என்னென்ன பேசிக் அந்த இன்ஜினியரிங்கான நாலேஜ் எல்லாமே கிடைச்சிரும். அங்கேயே நீங்க ப்ராஜெக்ட் பண்ணிருப்பீங்க. டிப்ளமோல நீங்க என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணீங்களோ அதே தான் இன்ஜினியரிங் பண்றீங்க. அதனால வந்து இன்ஜினியரிங்ல வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். எப்பவுமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு காலேஜ்ல வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு வர லேட்டர் என்ட்ரி பசங்க தான் வந்து கொஞ்சம் லீடிங் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே எல்லாமே அவங்க தெரிஞ்சுட்டு வர்றதுனால ஸ்கோரும் நல்லா பண்ணுவாங்க, லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்ககிட்ட நிறையா இருக்கும். ஸோ அதனால வந்து BE தான் படிக்கணும் ஆசை இருக்கிறவங்க இந்த ஒரு மெத்தடை யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தால் எப்போவுமே எனக்கு கால் பண்ணலாம். அதே மாதிரி வந்து சார் வந்து ப்ளஸ் டூவில் வந்து நான் பயோமேக்ஸ் படித்தேன், ஆனால் வந்து நான் வந்து ரொம்ப வந்து மார்க் கம்மியாக எடுத்துட்டேன். ப்ளஸ் டூவில் மார்க் குறைஞ்சவங்களுக்கு நான் சொல்கிற சஜஷன் என்னன்னா, நீங்களும் வந்து டைரக்டாக செகண்ட் இயர் டிப்ளமோ போய் சேருங்க. நீங்கள் டைரக்டாக டிப்ளமோ போய் சேர்ந்தீங்கன்னா அங்கேயே வந்து நீங்கள் டிப்ளமோலேயே இன்ஜினியரிங் பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிருவீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து 2 வருஷம் டிப்ளமோ படிச்சுட்டு மறுபடியும் வந்து இன்ஜினியரிங்ல டைரக்டா செகண்ட் இயர் வருவீங்க. எந்த இடத்துலயும் மேக்ஸ் வராது. ஏன்னா நீங்க லோ மார்க் எடுத்ததுக்கு காரணம் வந்து மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தான். அதுல மார்க் கம்மியா இருக்கிறனால தான் உங்களுக்கு டோட்டல் குறைஞ்சிச்சு. அதனால வந்து நீங்களும் வந்து டிப்ளமோ போய் படிங்க. டிப்ளமோ பண்ணி வந்து இன்ஜினியரிங்ல நாலேஜை வளர்த்துட்டு நீங்களும் வந்து டைரக்ட் செகண்ட் இயர் வந்தீங்கன்னா நீங்க சாதிப்பீங்க. ஸோ அதனால லோ மார்க் எடுத்தவங்க கவலையே பட வேணாம். நீங்க லோ மார்க் எடுத்தீங்கன்னா டிப்ளமோ போயிட்டு அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் வாங்க. கண்டிப்பா வந்து பிஇல வந்து நீங்க தான் சாதனை அதிகப்படுவீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.